ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கும் நான் வந்து 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து என்னுடைய 5th டே நான் வந்து இந்த 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது. 7 டேஸ் கண்டினியூவாக 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் என்னுடைய டார்கெட். இதோட பேஸ் எங்கே அப்படின்னா, நான் வந்து 1500 கிலோமீட்டர் வந்து நான் இந்த இயரில் ஓடணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மந்தில் வந்து நான் 100 கிலோமீட்டர் கவர் பண்ணணும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் 30 கிலோமீட்டர் தான் கவர் பண்ணியிருந்தேன். அப்போ இந்த 7 டேஸ் நான் கண்டினியூவாக ஓடும்போது தான் 100 கிலோமீட்டர் ஓடணும், அந்த கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் ஹெவி டார்கெட்டாக வச்சுட்டு ஓடுறேன். என்னுடைய லெவலில் வந்து இது கொஞ்சம் ஹெவி தான். உங்களையும் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கலாம். நிறைய பேர்த்தோட கேள்வி, ஆனால் இப்படி லென்த்தியாக ஓடி இவ்வளோ நாள் தொடர்ச்சியாக 10 கிலோமீட்டர் ஓடுறது உடம்புக்கு நல்லதா அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி இருக்கும். நான் என்ன நானே பரிசோதனை பண்ணிட்டுருக்கேன். நான் இந்த running ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இயர்ஸாக இருக்கேன். எக்ஸசைஸ் வந்து ஒரு 20 இயர்ஸாக நான் வந்து <clears throat> பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து என்னுடைய உடம்பு எதுக்கு ரியாக்ட் பண்ணுது, எதுக்கு பாசிட்டிவாக இருக்குது, எதுக்கு நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற எல்லா விஷயமும் வந்து ஓரளவுக்கு நான் வந்து புரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த புரிதலின் அடிப்படையில் தான் நான் வந்து செய்கிறேன். இப்போ நான் வந்து 10 கிலோமீட்டர் 7 டேஸ் ஓடுறேன்னா எடுத்தோடனே ஓடல. இதுக்கு முன்னாடி நான் வந்து இப்போ நிறையா டைம் வந்து 5 கிலோமீட்டர் நான் ஓடி முடிச்சிருக்கேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் வந்து 15 டேஸ் வந்து 10 கிலோமீட்டர் டார்கெட் வச்சு 12 டேஸ் வந்து என்னால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சு. இடையில வந்து சின்ன சின்ன இஷ்யூ வந்தனால அதை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியாம போச்சு. ஃபிசிக்கலாக இல்லை, பட் ஒர்க் அவுட் பண்ண டைம் இல்லாதனால வந்து எனக்கு அது ஸ்டாப் பண்ண வேண்டியதாகிடுச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிசிக்கல் வந்து ஒர்க் அவுட் பண்ணிச்சு. நான் எனக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. நான் அதை கண்டினியூ பண்ணேன். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து நான் வந்து 65 மினிட்ஸில் வந்து 65 சம்திங்கில் நான் ஃபினிஷ் பண்ணேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா சரியாக தூங்கவே இல்லை. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 65 கிட்ட வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தூக்கம் இருந்தது, நல்லா ரிலாக்ஸாக இருந்தேன். ஸோ 61ல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதே நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணினா நிச்சயம் என்னால் வந்து 54, 55 அந்த டைமிங்கில் என்னால் முடிக்க முடியும். பட் நான் அதை பண்ண விரும்பல. ரொம்ப நான் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணேன் அப்படின்னா இப்போ இந்த டே ஃபுல்லாக வந்து நான் சும்மா இருக்க போகல, படுத்துக்கிட்டே இருக்க போகிறதில்ல. நிறையா வந்து என்னுடைய வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நான் முடிக்கணும். என்னுடைய திங்கிங் வந்து நான் ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணிட்டேன் அப்படின்னா திங்கிங்கே அப்படியே ட்ரௌசியாக இருக்கும், தூக்கம் மூஞ்சியாக இருக்கும், எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே ஒரு விதமான மந்த நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஓரளவுக்கு என்ன கொஞ்சம் நான் புஷ் பண்ணி கொண்டு போகிறேன், ஆனால் ரெகுலராக பண்ணணும் அப்படிங்கிறதா என்னோடய டார்கெட். ஸோ நீங்களும் வந்து உடற்பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த ரன்னிங்கை பொறுத்தளவு ஒரு 70 to 80% வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வந்தாவே போதுமானது. சம் சடன் ஸ்டேஜ் இருக்கும். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆகிறோம், அங்கே வந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரோ 1500 நம்ம ஓட வேண்டியதாக இருக்குது அப்படின்னா அங்கே ஃபுல் ஃப்ளெஜ்டு எஃபோர்ட் போட்டு பண்ணணும். பட் மற்ற இடத்துல ப்ராக்டிஸ் டைமில் கூட அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு 70 to 80% தான் வந்து பண்ணணும். ஓகே, ஸோ இது வந்து நான் வச்சிருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஓகே, ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து அவசியம். ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இன்னொன்று மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த running ஓடும்போது இப்போ நான் வந்து டே ஃபுல்லாக வந்து எனக்குள்ளே நான் ஏதாவது ஒன்று பயிற்சி பண்ணி ஃபேமிலியில் ஏதாவது ஃபினான்சியலாக இல்லை ஒர்க் ப்ரெஷர் எது வந்தாலும் சரி, இந்த மார்னிங்கில் இந்த 1 hour நான் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் கொடுக்கும். ஏன்னா ஓடும் பொழுது வந்து உடற்பயிற்சி பண்ணும்போது அது மகிழ்ச்சிக்கான ஹார்மோன்ஸ் சுரக்கும். அது என்ன பண்ணும், த்ரூ அவுட் ஏ டே வந்து நம்மளை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுருக்கோம். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்து நல்லபடியாக நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி ஓரளவுக்கு சொல்யூஷன் எடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இந்த running வந்து பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஓகே, டிசிஷன் மேக்கிங் வந்து இதில் இருக்குது. நிறைய தோல்விகள், காயங்கள், வலிகள் எல்லாத்தையும் வந்து தாங்குற சக்தியும் வந்து இந்த running. இதெல்லாம் இதில் ஒன்று ஏதாவது ஒன்று நான் சொன்னதில் அதிகமாக இருந்தாலும் நம்மளால் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி பண்ண முடியாது. ஆனால் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வந்து இருக்கிறது குறையும், இல்லை சில வராமலே போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரன்னிங்கோட சீக்ரெட். running வந்து வெறும் உடற்பயிற்சியாக வேர்வையை கொண்டு வர்றது, உடம்பு சார்ந்தது அப்படின்னு மட்டும் இல்லை, இது வந்து மனம் சார்ந்தது, வாழ்க்கை சார்ந்தது. ஸோ running வந்து நிச்சயம் பண்ணணும். உடற்பயிற்சி ஒரு திருவிழா, அதில் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டமே.